ஊவா மாகாண சுகாதார அமைச்சின் ஏற்பாட்டில் பண்டாரவளை கெப்பிட்டிபொல தேசிய பாடசாலையில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சாமுவேல் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மலையக பெண் என்ற வகையிலே மிகுந்த போராட்டங்களுக்கு முகம் கொடுக்கின்ற பெண்கள் காணப்படுகின்றார்கள். அவர்கள் உழைப்பதற்கே உழைப்பதற்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே சவால்களை முகம் கொடுப்பதற்கும் எடுத்துக்காட்டானவர்களாக காணப்படுவது மலையகத்தில் காணப்படும் பெண்கள். இம்முறை தேசிய மக்கள் சக்தியானது எங்களுடைய வரவு செலவு திட்டத்திலும் அதே போல இம்முறை எங்களுடைய இந்த ஐந்தாண்டு அரசாங்கத்தின் வேலை திட்டத்திலும் அதிகமாக மகளிர்களை இணைத்து கொண்டு விசேடமாக மலையக ம மகளிர்களை அதிகமாக ஈர்த்திருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. எனது மகளிர்களையும் அதே போல மலையகத்தை சார்ந்த மகளிர்களை ஊக்குவிப்பதற்கான வேலை திட்டங்கள், அதிகமான வேலை திட்டங்கள் இம்முறை வெளி கொண்டு வந்திருக்கிறது.